வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
மைதிலி.
மைதிலி. உங்களோட பிள்ளைங்க பேர்?
அவந்திகா.
அவந்திகா. அவந்திகாவுக்கு எத்தனையாவது பர்த்டே?
இரண்டாவது.
நேற்று இரண்டாவது பர்த்டே முடிஞ்சிருக்கு அப்படிதான்? சரி, நேற்று முடிஞ்ச பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக உங்களோட பிள்ளைக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும்?
இலங்கையிலேருந்து வந்து அப்பம்மா அப்பப்பா அனுப்பியிருப்பேன்.
வேறு யாரா இருக்கும்?
ஜெர்மனிலேருந்து இவற்றை தம்பி என்று அனுப்பியிருப்பேன்.
அவங்களோட பேர்?
கயன்ஸ்.
வேறு யாரா இருக்கும்? உங்களோட சைட்ல இருந்து வேறு யாரா அனுப்பியிருப்பாங்க?
இந்த சைட்லேருந்து இலங்கையிலேருந்து தங்கச்சி இருக்கிறா, அனுஷா.
ஓகே. வேறு யாரா இருக்கும்? சரி, நிறைய குழப்பத்தோட இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து இருக்க முதலாவது கிஃப்டை பார்ப்போம். என்னவா இருக்கும்?
உடுப்பு பிள்ளைக்கு.
உடுப்பா? சரி, ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. சரி, பிள்ளைக்கா பொம்மை குட்டி வந்திருக்கு விளையாடுறதுக்கு. இப்ப சொல்லுங்க, யாரா இருக்கும்?
கனடால விட தம்பியார் இருக்கிறான்.
அவங்களோட பேர்?
மனோ விதுஷா ஆதிரா.
வேற யாரா இருக்கும்?
இல்லை, அவையெல்லாம் அனுப்பிட்டு அவையெல்லாம் ஒரு அம்மா அப்பா மாதிரி தான் பிள்ளைய பார்க்கறது, அவையெல்லாம் எல்லாம் செய்யறது. அப்போ அவையெல்லாம் அனுப்பியிருப்பேன்.
அவங்கள தவிர வேற யாரும் அனுப்பியிருப்பாங்க?
அவையெல்லாம் அனுப்பியிருப்பேன்.
அவங்க மட்டும்தானே? சரி, உங்களுக்கு வந்திருக்கிற அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். இது என்னவா இருக்கும்?
இது உடுப்பு நினைக்கிறேன்.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. சரி, பிள்ளைக்கா பாட்டி புறக்கு வந்திருக்குது. நீங்க சொன்ன மாதிரி உடுப்பு தான் வந்திருக்குது. இப்ப சொல்லுங்க, யாரா இருக்கும்?
அவையெல்லாம் கண்டிப்பா அனுப்பியிருக்கணும்.
இவ்வளவு நேரம் நீங்க எல்லாரையும் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப கிஃப்ட பார்த்தோன்னே அவங்கள மட்டும் சொல்லிட்டு இருக்கிறீங்க. பிள்ளைண்ட சித்தப்பா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
அவையெல்லாம் சின்ன வயசுல இருந்து எல்லாமே செய்யணும். லைக் அவைய பிள்ளை மாதிரி தங்களை பிள்ளையும் பார்க்கணும். அதுக்காண்டி தான் சொல்றேன்.
சரி, அதோட பிள்ளைண்ட பர்த்டேக்காக ஸ்பெஷலா பர்த்டே கேக் கூட வந்திருக்குது. அதையும் பார்த்துட்டு யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? ஹாப்பி செகண்ட் பர்த்டே அவந்தி குட்டின்னு சொல்லி பிங்க் கலர்ல ஸ்பெஷலா ஒரு கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறாங்க.
சித்தப்பா கேக் மக்கா நன்றி நேரத்தை சொல்லி விடுங்க.
ஆனா நீங்க சித்தி சித்தப்பான்னு சொல்றீங்க. சில வேளை அவங்க அனுப்பாட்டா இந்த கிஃப்ட் அனுப்பினாக்கள் வந்து யோசிக்க போறாங்க, தாங்க அனுப்பின கிஃப்ட்டுக்கு நீங்க வேற ஒரு ஆளை சொல்றீங்கன்னு சொல்லி.
நான் கண்டிப்பாக எல்லாம் செய்திருப்பீங்க.
வேற யாருமே இல்லையா? உங்களோட ஃபேமிலியில இருந்து நீங்க முதல் சொன்ன ஆட்கள்ல இருந்து யாருமே அனுப்பியிருக்க மாட்டாங்களா?
இல்லை, அனுப்புறேன்னா அத்தை அப்போ பார்க்கல அனுப்பியிருப்பேன் இலங்கையில இருந்து.
சரி, ரொம்பவே குழம்பி போயிருக்கிறீங்க, ரொம்ப டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களோட பிள்ளைக்காக நீங்க சொன்ன மாதிரி கனடாவிலேருந்து பிள்ளைண்ட சித்தப்பா ஃபேமிலி தான் அனுப்பியிருக்கிறாங்க. பிள்ளைண்ட நேற்றைய பிறந்த நாளை இன்றைய நாளில் கொண்டாடணும்னு சொல்லி திடீர் ஒழுங்கமைப்போடு எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. பிள்ளைய வாழ்த்துறதோட கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லி. ஸோ எதிர்பார்த்தீங்களா அவங்க அனுப்புவாங்க இப்படின்னு சொல்லி?
இல்லை, கண்டிப்பாக எதிர்பார்க்கல. இவ்வளோ தூரம் செய்வின வேண்டி எதிர்பார்க்கல.
சந்தோஷமா?
சர்ப்ரைஸ், ரொம்ப சந்தோஷம்.
சரி, அவைக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Merci.
எங்களோட ஃபேமிலி மூலமாக அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவ என்ன பிள்ளை மாதிரி தான் எங்களோட பிள்ளையும் பார்க்கணும். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
சரி, உங்களோட தம்பி வந்து உங்களோட பிள்ளைக்காக கிஃப்ட் அனுப்பியிருக்கிறார். தம்பிக்கு என்ன சொல்ல போறீங்க?
அவர் வந்து அது சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் அப்படிதான். நன்றி நன்றி மட்டும்தான் சொல்லணும்.
சரி, இதே சந்தோஷத்தோட உங்களோட குடும்ப வாழ்க்கை குடும்ப பயணம் இருக்கணும்னு சொல்லி விரும்புகிற நாங்களும் தொலைதூரத்தில் இருந்தாலும் தங்களுடைய அன்பையும் தங்களுடைய அன்பளிப்பு பொருளையும் வந்து பிள்ளை கொடுக்கணும்னு சொல்லி தான் இந்த இடத்துல எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. எனவே பிள்ளைன்ற சித்தப்பா ஃபேமிலி, கனடாவில் இருக்கிற சித்தப்பா ஃபேமிலி சார்பாகவும் MR surprise gift சார்பாகவும் நாங்களும் அவந்தி குட்டிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி
மெர்சி.
நன்றி.
நன்றி.
கண்ணே பெற்றது நானா இல்லை உன் மகனே நானம்மா. தாயே தாயே மகளென வந்தாய், தந்தை சிந்தை நலமுற வந்தாய். திருச்செல்வியே என் தேசம் நீயடி, திசை காட்டிடும் சுட்டும் விரலும் நீயடி.